அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்துகிறதுங்க. இந்த தாக்கம் சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்கு துரதிர்ஷ்டத்தை தரும். அந்த வகையில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக நிலைகளினுடைய அமைப்பானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் பெரும்பாலும் தங்களுக்கு வந்து ஏறத்தாழ நீங்கள் நினைச்சது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சில கிரகங்களினுடைய வக்ர நிவர்த்தியாகட்டும் வக்ர பெயர்ச்சியாகட்டும் இது வந்து உங்களுக்கு வந்து சில சிரமங்களை வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க. அதே மாதிரி சூரிய பகவானினுடைய பெயர்ச்சியாகட்டும் அடுத்து குரு பகவானினுடைய உதயமாகட்டும் இது ஓரளவுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த காலம் அப்படிங்கிறத வந்து சில கிரகங்கள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தினாலும் சில கிரகங்களினுடைய வக்ர பார்வை வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது வந்து தங்களுக்கு சிரமங்களையும் சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய வகையிலையும் அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால சில விஷயங்களை நீங்கள் சிந்தித்து தான் செயல்பட வேண்டியதாக இருக்கும். அது என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் வந்து பெரும்பாலும் வந்து ஆரோக்கிய விஷயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆரோக்கிய விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளியிடத்தில் சாப்பிட்றது, ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்றது, நேரம் தவறி சாப்பிட்றது, இந்த மாதிரியாக நீங்கள் சாப்பாடு எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப தவறான விஷயம். இது உங்களுடைய ஆரோக்கியத்தை ரொம்ப பாதிக்க செய்யும். நான் எப்போவுமே இப்படி தாங்க சாப்பிட்றேன், எனக்கு எதுவும் ஆகலை அப்படின்னு பல பேர் கேள்வியும் கேட்பீங்க. ஆனாலும் அப்பத்திய காலகட்டம் அப்பத்திய கிரக மாற்றம் அப்படிங்கிறது வேறு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறது வேறு. இது வந்து நீங்கள் ஒரு சிறு அளவு நீங்கள் இப்போ கூல்ட்ரிங்க்ஸாக ஏதாவது நீங்கள் குடித்தா கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஜலதோஷத்தை ஏற்படுத்தும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை மாற்றி நீங்கள் செய்யும்போது அது உங்களுடைய உடலை பாதிக்க செய்யும். அதனால் கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம். ஆரோக்கிய விஷயத்தில் அலட்சியம் பண்ணீங்க அப்படின்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகளை நீங்கள் தான் ஏற்க வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
அதே மாதிரி பொருளாதார நிலைமை, பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கத்தான் செய்யும். சில நேரங்களில் திருப்திகரமான வருவாய் இருக்கும், அளவுக்கு மீறிய வந்து வருவாயும் இருக்காது, செலவுக்கு மிஞ்சிய வருவாயும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஓரளவுக்கு வரவுக்கும் செலவுக்கும் அப்படின்றதுக்கு சரிசமமான ஒரு நிலை இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த நேரம் அப்படிங்கிறது ஒரு சுமாராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வரவுக்கு மீறிய நீங்கள் செலவு செய்யும்போது, ஆடம்பரத்தை காட்டணும் அப்படின்னு ஆடம்பரத்தை வெளிப்படுத்தணும் அப்படின்னு செய்யும்போது அதற்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய காலமாகட்டும் இல்லை செலவுகளாகட்டும் இது எல்லாமே தங்களுக்கு தான் நஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. அதனால கொஞ்சம் செலவுகள் விஷயத்திலையும் வந்து கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வண்டி வாகனம் ஓட்டும்போது பயணம் செய்யும்போது கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏன்னா சில விபரீதங்கள், அதாவது சின்னதாக இரத்த காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் வண்டி வாகனங்களை ஓட்டும் போதும் சரி, இல்லை நீங்கள் பயணிக்கும் போதும் சரி உஷாராக இருப்பது அவசியம். சாலை விதிமுறைகளை பின்பற்றி பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் தலைக்கவசத்தை பயன்படுத்த பாருங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து இந்த நேரத்தில் நெடுந்தூர பயணங்கள், இரவு நேர பயணங்கள் இது எல்லாத்தையும் வந்து தவிர்ப்பது உத்தமமான விஷயம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லாத அலைச்சல் உருவாகலாம், இல்லை சின்ன சின்ன நஷ்டத்தை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து இப்போ முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா அதுலேயும் கொஞ்சம் சிந்தித்து பண்ணுங்க. யாருக்குமே வந்து வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். ரொம்ப நாள் நண்பன், என்னுடைய உயிர் தோழன், உற்ற உறவினர் அப்படின்னாலும் கூட இந்த காலத்தில் அவங்களுக்காக வாக்குறுதி கொடுக்காதீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே மாதிரி வந்து உங்களால் முடியும், நான் கண்டிப்பாக இதை செய்வேன், அதுக்கான கெப்பாசிட்டி என்கிட்ட இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து வாக்குறுதி கொடுக்க பாருங்க. இல்லை இது எனக்கு சந்தேகம்தான், என்னால் முடிஞ்சாதான் முடியும் அப்படின்றம்போது நீங்கள் அந்த வாக்குறுதியை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. உங்களுடைய கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படிங்கிறதையும் புரிஞ்சு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டங்க. நீங்கள் உங்களால் உங்களுடைய தெம்புக்கு மீறி என்னால் செய்ய முடியும் அப்படின்னு உங்கள் மனசு சொல்லலாம், அதற்கான தைரியம் இருக்கலாம், தன்னம்பிக்கை த எல்லாமே உங்களுக்கு இருக்கலாம், துணிச்சல் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். ஆனால் கிரகங்களினுடைய அமைப்பு அதற்கு சாதகமாக கிடையாது. தகுதிக்கு மீறி நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாரமாக வந்து நின்றுடும். அதனால் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே சமயம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் விடுபடவும் ஆரம்பிச்சிடுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது இருக்கத்தாங்க செய்யும். திடீர் வரவு இருக்கும். அதே மாதிரி அதற்கு நிகரான செலவினங்களும் தங்களை வந்து வாட்டி வதைக்க செய்யலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் செலவினங்கள் விஷயத்தில் வந்து கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வேலையில் வந்து ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முயற்சிக்கக்கூடிய பட்சத்தில் சம்பள உயர்வோ இல்லை உங்கள் திறமையின் அடிப்படையில் வந்து ப்ரமோஷனோ இல்லைன்னா நீங்கள் விரும்பிய இடமாற்றம், இல்லை சிலருக்கு சலுகைகள், இது எல்லாமே கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது உங்களுடைய முயற்சியின் அடிப்படையாக கொண்டு. அதே மாதிரி வந்து இந்த காலத்தில் வந்து நிறைய பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுதலையாக போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். வேலையில் வந்து ஓரளவுக்கு வந்து நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கக்கூடிய வ வகையில் அமையப்பெறுகிறதுங்க. லாபம் அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்கள் கூடுதல் உழைப்பு தர வேண்டியதாக இருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கிறீங்களோ அதற்கு நிகரான இல்லை அதற்கும் மேலே உங்களுக்கு லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் கடினமாக இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி அகலக்கால் எந்த ஒரு விஷயத்திலையுமே வைக்கக்கூடாதுங்க. நினச்சபடி ஒரு விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவசரப்பட்டோ இல்லை நம்ம இதை செஞ்சே ஆகணும், தெரியாத ஒரு விஷயத்தில் நீங்கள் செஞ்சே ஆகணும் அப்படின்னு ஒரு முயற்சியை மேற்கொண்டாலும் அது வந்து பிரச்சனையிட முடியும். அதனால் அகலக்கால் அப்படிங்கிறது எதுலேயுமே நீங்கள் வைக்காதீங்க. அதை கொஞ்சம் சிந்தித்து நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பேராசை அதிகமாக ஏற்பட ஆரம்பிக்கும். கிரகங்கள் வந்து தங்களுக்கு பேராசையை வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணும். அதாவது அசுப கிரகங்களினுடைய தாக்கத்தின் காரணமாக பேராசை அப்படின்ற ஒரு குணம் வந்து இந்த காலகட்டத்தில் எழும். அதனால அந்த குணத்தை கொஞ்சம் மாற்றி அமைக்க வேண்டியது அவசியமாகிறது. வரதை வச்சு திருப்தி அடைந்து சந்தோஷப்பட்டு கொள்ளுங்க. கூடுமான வரைக்கும் புது மனிதர்களுடைய நட்போடு அதிக நேரம் செலவு செய்யாதீங்க. முன்பின் தெரியாத நபரோடு அதிகம் பழகவும் வேண்டாம். இது இரண்டுமே தங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கொள்ள பாருங்க. வாழ்க்கையில சில பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்க. நீங்க இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு செல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி தொழில் மாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. மாற்றங்களை எந்த மாற்றங்களாக இருந்தாலும் அந்த மாற்றங்களை தாராளமாக நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை உங்களுக்கு இருக்க வேண்டும். பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் பக்குவமும் இந்த காலகட்டத்தில் தேவைப்படுதுங்க. நிதானமாக இருந்து சிந்தித்து செயல்பட்டா பிரச்சனை கிடையாது. பெரியவர்கள் பேச்சை கேட்டு நடக்க பாருங்க. குறிப்பா இளைஞர்கள் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடாது. பெரிய அளவில் முதலீடுகள் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாம், அது பிரச்சனையை ஏற்படுத்தலாம். புதிய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியை தருங்க. அதனால் அதுலலாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. தாராளமாக புதிய முயற்சிகளை வந்து நீங்கள் மேற்கொள்ள பாருங்க. நீண்ட நாட்களாக நடக்காமல் இருந்து வந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரியாக நடக்குங்க. சொத்து பதிவு சொத்து பதிவு செய்கிறது, புது வண்டி வாகனம் வாங்குறது, நகை வாங்குறது, இது போன்ற சுபகாரியங்கள் வீட்டில் நடைபெறலாம். சந்தோஷம் இதன் காரணமாக ரெட்டிப்பாகும். வியாபாரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் தங்களை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் வந்து விலகவும் ஆரம்பிச்சிடுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் அதிகமாக நீங்கள் உணர்ச்சி வசப்பட ஆரம்பிச்சிடுவீங்க. இதனாலேயே இந்த காலம் முழுவதும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து போய் வந்து வந்து போயிட்டு தான் இருக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நின்று நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம்.